வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தின் Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் கணக்கில் இந்த ஜோதிட தகவல்களை பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறது 31ஆம் தேதி 10வது மாதம் 1990ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை இப்போதைக்கு கொஞ்சம் பார்ப்போம். நீங்கள் பிறந்தது புதன்கிழமை. இன்றைய பொழுதோடு பார்க்கும்போது நீங்கள் 35 வருஷத்தை முழுசாக பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. 36வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலை. நீங்கள் பிறந்தது உத்தரட்டாதி நட்சத்திரம், அதாவது மீன ராசியில் பிறந்திருக்கீங்க. சனியோட சாரத்தில் பிறந்திருக்கீங்க. புதனும் சனியும் சேரும்போது பார்த்தீங்கன்னா வியாபார தந்திரம், நுணுக்கம், அறிவு, புத்திசாலித்தனம். சில சமயம் நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரரு, சில சமயம் நீங்கள் வேலை வாய்ப்பிலையும் இல்லை பொருளாதாரத்திலையும் உயர்ந்த நிலைமைக்கு போகக்கூடியவராகவும் திகழ்வீங்க. சரிங்களா? நீங்கள் என்னைக்கு நேர்மையாக இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை அருமையான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் இந்த நட்சத்திரம் கூறும். து ஞா சா ஸ்ரீ அப்படிங்கிற பேர் வச்சிருக்கவங்களுக்கும் இந்த பலன்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். உங்களோட பிறந்த நேரத்துப்படி குபேர புள்ளின்னு சொல்லுவோம். சரிங்களா? உங்களை உயர்த்தக்கூடிய குபேர புள்ளி சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் அமையுதுங்க. அதிர்ஷ்ட புள்ளி அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியில் அமையுதுங்க. இந்த ரெண்டும் உங்களுக்கு செல்வ செழிப்பையும் எதிர்பாராத தனவரவையும் கொடுக்கக்கூடிய ராசிகளாக அமைவாங்க. அப்போனா அவங்களோட நீங்கள் சில தொடர்புகளை வச்சுக்கோங்க. அந்த ராசிக்காரங்க உங்களுக்கு பயன்படுவாங்க அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது வளர்பிற துவாதிசி திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. சரிங்களா? உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் சனியோட சாரம், தசாபுத்தியும் சனி நடக்கும். அது பிறப்புக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்பை கொடுத்துரும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதாவது தசாபுத்தி காலத்தை கொஞ்சம் குறைச்சும் கொடுக்கலாம், கூட்டியும் கொடுக்கலாம். 19 வருஷம் நடக்கும். அது அது பிறப்புக்கு ஏற்ற மாதிரி மாறுதுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் நடக்கிறது புதன் தசை நடக்கும். புதன் 17 வருஷம் தசாபுத்தி நடத்தியிருப்பாரு. அதுக்கப்புறம் நடக்கிறது கேது தசை நடக்கும். அவன் ஒரு 7 வருஷம் நடத்தியிருப்பார். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 வயசுங்கிறதுனால சுக்கிர தசை ஆரம்பிச்சிருக்கும். இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தன் வீட்டில் ஆட்சியில வலுவா உட்கார்ந்துருக்கான். சரிங்களா? அப்பனா மனைவியால யோகம், மனைவியால தனவரவை கொடுக்கும், வண்டி வாகனத்தினால தனவரவை லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்பனா இதுல பிரச்சனைக்கு உண்டான லக்னங்கள்லாம் எது அப்படின்னு கேட்டோம்னா என்னைக்குமே சுக்கிரனுக்கு ஆகாதவர்னு பார்த்தா குரு தான். இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு. அப்பனா இப்ப தேவகுரு லக்னத்துல இருக்கவங்க தனுசு ராசி, தனுசு லக்னம், மீன ராசி, மீன லக்னம் இவங்க கொஞ்சம் பாதிக்கப்படலாம். சரிங்களா? முக்கியமாக லக்னத்துக்காரங்க தான். ஏன்னா ராசி தான் நமக்கு மீன ராசி வந்தாச்சு. சரிங்களா? இப்போ சுக்கிர தசையப்ப அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கலாம். இதுவே ராகுவோட சாரத்தில் பிறந்திருக்காங்க, ராகு கேது தோஷம் இருக்கு, அவங்களும் இந்த சூழ்நிலையில பாதிக்கப்படுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவு, ஒற்றுமை தடைப்படக்கூடிய அமைப்பு, வேண்டாத கடனை வாங்கிட்டு அதுக்காக கஷ்டப்படக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையில காலையில இருந்து சொன்னால் காரணம் இல்லாமல் சண்டை வருது இந்த தேதியில பிறந்திருக்கவங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது நல்லா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் காலம் வெளியூரில் போய் வேலை செய்யுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி பாதையில் கொடுக்கும். கொஞ்சம் பிரிவு கொஞ்சம் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். என்ன காரணம்னா, இது காலசர்ப்பதோஷத்தில் இருக்குது. செவ்வாய் மட்டும் வக்ரமாகி உட்கார்ந்துருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா சில சமயம் ராகு கேது போலவே செயல்படுவாங்கிற காரணத்தினால தான் இந்த ராகுவோ கேதுவோ தசாபுத்தி நடத்தும் போதும் இல்லை அந்த லக்கணத்தில் உட்கார்ந்துருக்கும் போதும் உங்களுக்கு பாதகம் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம நாடி முறைப்படி அடுத்து என்னன்னு பார்ப்போம். அந்த நாடி முறைப்படி நம்ம பார்க்கும்போது சனி போய் ராகுவை தொடுச்சுன்னா ஒன்று கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பும் அதுவும் நல்ல லாபத்தை கொடுக்கும். இல்லை டிரைவிங் சம்மந்தப்பட்டதுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சில பேர் ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மை, அதுவும் தலைமை ஆசிரியர் பொறுப்புக்கே வரக்கூடிய தன்மை, நல்ல ஒரு ஆசிரியரும் நீங்கள். கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரரு, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் பார்த்தா இன்னும் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க. செஞ்சாலும் உங்களுக்கு அது ஆகாது அப்படிங்கிற சூழ்நிலையும் இழுத்துட்டு போகும். யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்கிறாங்களோ இந்த தேதியில பிறந்தவங்க, அதாவது 31/10 இதில் பிறந்தவங்க பல தொழில் பார்த்தாங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஒரு தொழில் நட்டத்தை கொடுத்தாலும் மீதி 4 தொழில் லாபத்தோட இயங்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? கடவுள் பக்தி ஈடுபாடு எல்லாமே 30 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இயற்கையிலேயே உங்களுக்கு ஞானம் இருக்கக்கூடிய அமைப்பு தான். உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? கண்ணில் இடது கண் கொஞ்சம் பாதிக்கப்படும். அம்மா நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அம்மா நல்ல குடும்ப நல்ல நிலைமைக்கு வந்திருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் தாய்க்கு கொடுக்க வேண்டியது. தகப்பனான கிரகம் நீச்சமாய் உட்கார்ந்துருக்கு, சிறப்பு இல்லை. ஆனால் அதுலேயே நீச்ச பங்க ராஜயோகத்தையும் கொடுக்குது. ஏன்னா சுக்கிரன் அங்கே ஆட்சியில் உட்காந்துருக்கான்.
இந்த சுக்கிரன் போய் செவ்வாயை தொடர ஒரு காரணத்தினால சில சமயம் உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாங்க. இல்லைன்னா ஆணுறுப்பு சிரித்து போகக்கூடிய அமைப்பு, இல்லை தாம்பத்தியத்துக்கு குறைபாட்டு பிரச்சனையோ கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. மனைவி நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி, அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. அரசு உத்தியோகத்தில் இருந்தால் இன்னும் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும் மனைவிக்கு. உங்களுக்கும் வண்டி வாகனம் கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. அதனாலையும் கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா அதுக்கு நம்ம என்ன பலனை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருக்கலாம். எங்கே போனாலும் தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. மாமனார் மாமியார் வீட்டிலேயே பொறுப்பு உங்கள் கைக்கு வந்ததுன்னா குடும்பம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் கணவன் விட்டே கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஆனால் இன்னொன்று என்னென்னா, இவங்களுக்கு தாரதோஷம் இருக்கும். இந்த தேதியில் பிறந்தவங்க 2 தாரம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வரைக்கும் இதுக்கு போகும். காரணம் என்னென்னா, செவ்வாயானது வக்கரமாக இருக்குது. பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரமாகக்கூடாது. அப்படி வக்கரமாச்சுன்னா உங்களுக்கு தாரதோஷ நிவர்த்தி பண்ணிக்கணும். இல்லைன்னா முதல் தாரம் தங்காது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் கணவனானவன் ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு அடிமையாகி அப்பையும் அவன் பயன்பட மாட்டான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள், இரத்த குறைபாடு பிரச்சனை, ரத்தத்தை ஏற்றக்கூடிய உணவு முறைகளை நீங்கள் எடுத்துக்கங்க. இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க. சரிங்களா? அதிகமாக மூட்டு சம்மந்தப்பட்ட வலிகள்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்களை மதிக்கிறவங்களை தலையில் தூக்கி வச்சுக்குவீங்க. உங்களை சீன்றவங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம் பெண்களோட ஜாதகத்தில். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதுக்கு திருச்செந்தூர் போனீங்கன்னா கொஞ்சம் சரியாகக்கூடிய தன்மையும் இது கொடுக்கும். சில நேரம் பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணாலும் கொஞ்சம் நிற்காத அமைப்பையும் இது ஏற்படுத்தும். கொஞ்சம் அதுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா கோச்சாரம் சம்மந்தப்பட்டதும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்களாம் சொன்னாங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட எல்லாத்துக்கும் நன்றி. அது மூலிமா ஜாதகத்தையும் அனுப்புனீங்க. அவங்களுக்கு நான் பலன் சொல்லியிருக்கேன். அதுக்கும் ரொம்ப நன்றிங்க நம்பி அனுப்புனதுக்கு. சரி, இது கோச்சாரம் மூலியமாக நமக்கு என்ன லாபத்தை கொடுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ குரு பகவான் கடகத்தில் இருக்காங்க. இது அதிசாரம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த அதிசாரம் தொடரும். டிசம்பர் 5 வரைக்கும் அதிசாரம் தொடரும். அதுக்கப்புறம் அவங்க பழையபடி மிதுன வீட்டுக்கே போயிடுவாங்க அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கலாம். அப்படின்னா நீங்கள் இந்த தேதியில் பிறந்தவங்க வண்டி வாகனத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை வீடு கீது வாங்குறாங்க, வீடு கட்டுறதுக்கு கால் போடுறாங்க, அதெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? தந்தை கொஞ்சம் இருந்தாங்கன்னா பாதிக்கப்பட்டுருவாங்க. அவங்கள விட்டு நீங்கள் தள்ளி இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கோச்சாரம் செய்யறது ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவங்க தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய வேலை.
அம்மாவுக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் இந்த தேதியில் பிறந்தவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அதிசாரம் முடிஞ்சு அவர் போகிற சமயம் புது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல லாபத்தை கொடுக்கும். இது சித்திரை வரைக்கும் தொடரும். அப்போனா இதில் இந்த 6 மாசத்துல நீங்கள் தொழிலை பெருக்கணும்னு நினச்சவங்க, புதுசாக தொழில் தொடங்குறவங்க நல்ல லாபத்தை சந்திக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களுக்கு வேண்டிய தகவல்களை தரும். கீழே இருக்க நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா என்னை அணுகுங்க. கமெண்டில் உங்களுக்கு அதுக்கு மாதிரி நடந்திருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். மிக்க நன்றி. வேறு எதுவும் சந்தேகம்னா கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. வணக்கம்.